தெய்வத்துள் தெய்வம் தாய் தெய்வம், அத்தெய்வம் தெய்வத்துள் எல்லாம் தலை. இதையே வேறு விதமாக சொல்ல வேண்டுமென்றால், தெய்வத்துள் தெய்வம் பெண் தெய்வம், அத்தெய்வம் தெய்வத்துள் எல்லாம் தலை. திருக்குறளை சற்று வேறு விதமாக நான் சொல்லியுள்ளேன். ஏனென்றால் பெண்தான் தெய்வமாக கருதப்படுகிறாள். குறிப்பாக தாய். தாய் இல்லாமல் எந்த குழந்தையும் இல்லை, எந்த மனிதர்களும் இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தன்மை பெண்ணுக்குத்தான் உண்டு. அதனால்தான் பெண்ணை எல்லோரும் மதிக்கின்றார்கள். அவர் ஆக்கவும் செய்வாள், அழிக்கவும் செய்வாள். உதாரணமாக காளி என்ற தெய்வம், மா காளி, மகா காளி, பத்ரகாளி என்றெல்லாம் அவர்களை சொல்வார்கள். ஏனென்றால் அது ஒரு வடிவம்தான், அழிக்கக்கூடிய வடிவமாக இந்த பத்திரகாளியை செய்துள்ளார்கள். கன்னியாகவும் செய்துள்ளார்கள். மேரி மாதா, கன்னி மாதா என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். அதுபோல புராணத்தில் கூட குந்தவியை, குந்தி தேவியை தெய்வமாக மகாபாரதத்தில் வணங்கினார்கள். குந்தி தேவி சூரியனை வழிபட்டு பெற்றதாக புராணம் சொல்கிறது. இதெல்லாம் பெண் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை அதுதான். அதனால்தான் தெய்வத்துள் தெய்வம் பெண் தெய்வம், அத்தெய்வம் தெய்வத்துள் எல்லாம் தலை என்று. ஆணுக்கு பெண் சமம் என்று சொன்னாலும், பெண்ணுக்கு ஆண் சமம் என்று சொன்னாலும், உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இயல்பு, அந்த மரபு பெண்ணுக்குத்தான் உண்டு. அதனால்தான் பெண்ணை நாம் மதிக்கின்றோம், போற்றுகின்றோம், மதிக்கின்றோம்.
தாய் வழி சொந்தங்கள் எல்லோரிடத்திலும் அது இருக்கும். தாய் வழி, தந்தை வழியும் விடமாட்டார்கள். இதெல்லாம் நம்முடைய கலாச்சாரத்தில், தமிழ்நாட்டில் தமிழர்கள் மனதிலே நிலையாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அது தெரிந்திருந்தாலும் ஒரு காலை பதிவாக எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு அருள்கிறேன் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.